வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு புது வீடியோவினூடாக உங்களை சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தான் உங்களோட டிரோன். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எக்கனாமிக்கில் இருக்கிற ஒரு பார்ட் தான் பார்க்க போகிறோம். உற்பத்தி செலவு கோட்பாடு, the theory of production and cost. அப்போ இதில் உள்ளடங்குற விஷயங்கள் வந்து உற்பத்தி கோட்பாடு, செலவு கோட்பாடு, வருமான கோட்பாடு, நிறுவன சமநிலை, சந்தை அமைப்புகள், இந்த அஞ்சு கான்செப்டும் வந்து இந்த பாடத்துக்குள்ளே, இந்த சாப்டருக்குள்ளே வருது. ஸோ ஒன் பை ஒன்னாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணினீங்கன்னா, ஏ லெவல் காமர்ஸ் இல்லாட்டி ஓ லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் எக்கனாமிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இந்த இந்த மாதிரியான வீடியோக்கள் ஐபிஎஸ்எல் எழுதுகிறாங்களோ இல்லாட்டி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸோ அவங்களுக்கும் மேபி அவங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். ஏன்னா நானும் அதை செஞ்சு கொண்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் உற்பத்தி கோட்பாடு என்றா என்னென்னு பார்த்தோம்னா, உள்ளீட்டுக்கும் வெளியீட்டுக்கும் இடையிலான தொடர்பை ஆராய்கிறது தான் உற்பத்தி கோட்பாடு ஆகும். ஆனால் உற்பத்தி தொழிற்பாடு என்றா என்னண்டா, உள்ளீட்டுக்கும் வெளியீட்டுக்கும் இடையிலான தொழில்நுட்ப தொடர்பை ஆராய்கிறது உற்பத்தி தொழிற்பாடு. இந்த உற்பத்தி கோட்பாடு வந்து ரெண்டாக பிரியுது. ஒன்று குறுங்கால உற்பத்தி கோட்பாடு, இன்னொன்று வந்து நீண்டகால உற்பத்தி கோட்பாடு. ஓகே, இந்த ரெண்டையும் நாங்கள் பார்க்குறதுக்கு முதல் குறுங்காலம் என்றா என்ன, நீண்ட காலம் என்றா என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்யணும்டா, நாங்கள் இந்த காரணிகளை பார்க்கணும். நிலையான காரணி என்றா என்ன, மாறும் காரணி என்றா என்னன்னு. இந்த நிலையான காரணி என்றா என்னண்டா, உற்பத்தி செயற்பாட்டின் போது உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக உரிமையாளர் அந்த உற்பத்தியாளரால் மாற்றம் செய்ய முடியாத காரணியே நிலையான காரணியாகும். ஆனால் மாறும் காரணி அப்படி இல்லை. உற்பத்தி செயற்பாட்டின் போது உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக உரிமையாளரால் மாற்றம் செய்யக்கூடிய காரணியே மாறும் காரணியாகும். இந்த மாறும் காரணிக்கு நாங்கள் உதாரணம் பார்த்தோம்டா மூலதனம், ஊழியம். நிலையான காரணிக்கு நாங்கள் பார்த்தோம்டா கட்டடங்கள், வேறு தொழில்நுட்பங்கள், அப்படிதான். ஓகே, நாங்கள் இப்போ குறுங்காலமண்டா என்னன்னு பார்ப்போம். இந்த குறுங்காலமண்டா என்னண்டா, ஒரு உற்பத்தி செயற்பாட்டின் போது வந்து எல்லா காரணிகளையும் வந்து அவங்க மாற்றி அமைத்து கொள்ள முடியாத காலமே குறுங்காலம் என்று சொல்கிறாங்க. இந்த குறுங்காலத்தில் வந்து நிலையான காரணியும் காணப்படும், அதே சமயம் மாறும் காரணியும் காணப்படும். எனவே குறுங்காலம் என்பது நிலையான காரணியையும் மாறும் காரணியும் கொண்டமைந்த காலமே குறுங்காலம் இருக்கு. ஆனால் நீண்ட காலம் அப்படி இல்லை, எல்லா காரணியும் வந்து மாறும் காரணியாகவே காணப்படும். இது வந்து லாங் டேர்ம் என்று சொல்லுவாங்க, short term and long term. இப்போ நாங்கள் வந்து அடுத்த விஷயம், இப்போ நாங்கள் குறுங்கால உற்பத்தி கோட்பாடு என்றா என்னன்னு பார்த்தோம்னா, மாறும் காரணிக்கும் ஒரு நிலையான காரணி காணப்படும் இடையில, ஒரு உற்பத்தியில் நிலையான காரணி காணப்படக்குள்ள நாங்கள் வந்து மாறும் காரணிக்கும் வெளியீட்டுக்கும் இடையிலான தொடர்பை வந்து நாங்கள் ஆராயிறது குறுங்கால உற்பத்தி கோட்பாடு ஆகும். இது வந்து சம் செட் ஆஃப் ரூல்ஸால் இயங்குது. அதாவது வந்து குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. சரி, இந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி என்றா என்னன்னு பார்த்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். இந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதிக்கு ரெண்டு மூன்று எடுகோள்கள் இருக்கு. அது என்னென்னடா, முதலாவது வந்து காலம் வந்து குறுங்காலமாக காணப்படும். அடுத்த நிலையான காரணியும் மாறும் காரணியும் காணப்படும். தொழில்நுட்பம் வந்து நிலையானதாக காணப்படும். மாறும் காரணி வந்து ஓரின தன்மையானதாக காணப்படும். மேலே படத்தை போடுறது நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த டெஃபினிஷனை நாங்கள் பார்த்தோம்னா குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி என்றா என்னன்னு, ஒரு உற்பத்தி செயற்பாட்டின் போது நிலையான காரணி காணப்படுகிற இடத்துல மாறும் காரணியை வந்து நாங்கள் சம அளவுகளால் அதிகரித்து செல்லும் போது ஒரு எல்லைக்கு அப்பால் எங்களோட எல்லை செலவும் சராசரி செலவும் வீழ்ச்சி அடையும். ஸோ இதை குறிக்கிறது தான் குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி என்று நாங்கள் சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து இது எப்படி குறைஞ்சி செல்றதுக்கு வந்து ரெண்டு காரணம் இருக்குது. அது என்னென்னா நிலையான தொழில்நுட்பம். இப்போ தொழில்நுட்பத்தை வந்து நாங்கள் நிலையாக நாங்கள் பயன்படுத்திகிட்டே இருந்தோம்னா அது வந்து சொட்டு நேரத்தால் சொட்டு காலங்களால் டிப்ரிசியேஷன் ஆகும், அது வந்து தேய்வடைந்து போகும். அதே சமயத்தில் வந்து மாறும் காரணி வந்து அதில் விளைதிறனை வந்து இழந்து போகிறது. இந்த ரெண்டு காரணத்தாலையும் அந்த ரெண்டு கோடும் எல்லை எல்லை எம்சியும் ஏசியும் குறைஞ்சிட்டு போகுது. மேலே நான் அந்த படத்தை பூரா பாருங்க. ஸோ இப்போ நாங்கள் அடுத்த விஷயம் இந்த குறுங்கால உற்பத்தி கோட்பாட்டுக்குள்ளே இருக்கிற மூன்று மூன்று உற்பத்திகளையும் பார்த்தோம்னா மொத்த உற்பத்தி, சராசரி உற்பத்தி, எல்லை உற்பத்தி, இந்த மூன்றையும் வந்து நாங்கள் ஷார்ட் அண்ட் ஷூட்டாக பார்க்கணுமெண்டா மொத்த உற்பத்தி வந்து நிலையான காரணி காணப்படுற இடத்துல மாறும் காரணிக்கும் வெளியீட்டுக்கும் இடையிலான தொடர்பு தான் மொத்த உற்பத்தி. அப்போ இது வந்து அதிகரித்த வேகத்தில் அதிகரித்து பின்னர் குறைந்த வேகத்தில் அதிகரித்து ஒரு எல்லைக்கு அப்பால வந்து வீழ்ச்சி அடையும். ஆனால் சராசரி உற்பத்தி என்றது வந்து ஓரளவு மாறும் காரணிக்கான வெளியீட்டு மட்டமே. அப்போ இந்த டைமில் வந்து நிலையான காரணியும் காணப்படும். எல்லை உற்பத்தி என்ன என்னென்னா நிலையான காரணி காணப்படும். இந்த டைமில் வந்து நாங்கள் மேலதிகமாக ஈடுபடுத்துகிற மாறும் காரணிக்கும் வெளியீட்டு மட்டத்துக்கும் இடையிலான டிஃப்ரெண்ட் தான் எங்களோட எல்லை உற்பத்தி என்று நாங்கள் சொல்லுவோம். ஸோ நான் இன்னொரு கிராஃப் ஒன்று மேலே போடுறேன். அது வந்து அந்த அதுக்கு அந்த தொடர்பு வந்து கேட்பாங்க, எப்பயும் வந்து கொஷனுக்கு வரும்.
இப்போ வந்து முதலாவது பாட்டை பார்த்தோம்னா நமக்கு டிபியும் சரி, மொத்த உற்பத்தியும் சரி, சராசரி உற்பத்தி, அடுத்த என்பி என்றா வந்து எல்லை உற்பத்தி, இந்த மூன்றும் வந்து அதிகரித்த அந்த அதிகரித்து கொண்டு போகும். இதில் வந்து டிபி வந்து அதிகரித்த வேகத்தில் அதிகரிக்கும், ரெண்டாவது பாட்டில் குறைந்த வேகத்தில் அதிகரிக்குது, மூன்றாவதுல வீழ்ச்சி அடையுது. இதில் என்ன ஸ்பெசிஃபிக்னா இப்போ எம்பி வந்து ஜீரோவாக இருக்கக்குள்ள டிபி வந்து அதாவது மொத்த உற்பத்தி வந்து உத்தம மட்டத்தில் இருக்கும், உச்சத்தில் இருக்கும். எப்போ எம்பி எம்பி வந்து எல்லை உற்பத்தி வந்து குறைஞ்சி போகுது, மைனஸில் போகுதோ அந்த டைமில் டிபி வந்து வீழ்ச்சி அடையுது. அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நாங்கள் நார்மலாக எழுதினோம்னாலே சரி, இதை நார்மலாக விளங்கி கொண்டாலே நாங்கள் எழுதலாம் தான். மற்ற நீண்டகால உற்பத்தி கோட்பாடு வந்து நான் இன்னொரு வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் அந்த வீடியோவில் போடுறேன். வேறு இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமென்றாலோ ஏதாச்சும் சஜஷன் சொல்லணுமென்றாலோ கீழே இருக்க கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இப்படியான வீடியோக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் இப்போ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சொல்லிட்டு மோட்டிவேட்டடாக இருக்கும். Thank you.